மகாபாரதத்தில் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்காங்க. அதில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் சிசுபாலன். இவர் சேதி நாட்டு இளவரசன். இவருடைய தாய் ஸ்ருததேவா. இவர் கிருஷ்ணருடைய அத்தை மகன். சிசுபாலன் பிறக்கும்போது 3 கண்களுடனும் 4 கைகளுடனும் பிறந்திருப்பாரு. அவர் பிறந்த வேளையில நிறைய தீய சகுனங்கள்லாம் உண்டாச்சு. அப்போது ஓர் அசிரிரி, குறிப்பிட்ட ஒருவர் இந்த குழந்தையை தூக்கும்போது இவரது அதிகப்படியான அவயவங்கள் மறைந்துவிடும், அந்த ஒருவரால தான் இவருக்கு மரணமும் ஏற்படும் அப்படின்னு ஒலித்தது. ஒரு முறை கிருஷ்ணர் சேதி நாட்டுக்கு விஜயம் செய்கிறாரு. அவர் குழந்தை சிசுபாலனை தூக்கி தன்னோட மடியில வச்சுக்கிட்டதுமே அவருடைய அதிகப்படியான அவயவங்கள் மறைகிறது. அதை பார்த்த பெற்றோருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதே நேரம் கிருஷ்ணரை தொழுது சிசுபாலனுடைய தாய் ரொம்ப வேண்டி கேட்குறாங்க, இவனை நீ கொல்லக்கூடாதுன்னு. கிருஷ்ணர், எதையும் என்னால் உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் உங்களுக்காக நான் ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் எனக்கு எதிராக செய்யும் 100 குற்றங்கள் வரை நான் பொறுத்து கொள்வேன் அப்படின்றாரு. பின்பு சிசுபாலன் வளர வளர கிருஷ்ணர் தான் தன்னோட எதிரி அப்படின்றத நினச்சி அவர் மேலே பகைமையை பாராட்டி எப்பொழுதும் கிருஷ்ணனை நிந்திக்கிறதையே ஒரு தொழிலாக வச்சிருந்தாரு. ராஜசூய யாகத்திற்காக அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் எல்லா நாட்டு மன்னர்களும் கலந்து கொண்டாங்க. இந்திரபிரஸ்தத்தை பார்த்த அனைவருக்கும் மிகுந்த வியப்பாக இருந்தது. ஏன்னா அதனுடைய அழகு மற்றவர்களோட கண்ணை கவரும் வகையில் இருந்தது. அப்போ யாருக்கு முதல் மரியாதை செய்வது குறித்து மிகுந்த குழப்பம் ஏற்பட்டது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆலோசித்து கிருஷ்ணருக்கு தான் முதல் மரியாதை செய்யணும்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே துரியோதனனுக்கு பயங்கர கோபம். அடுத்து சிசுபாலனுக்கும் அதில் சம்மதம் இல்லை, அவரும் மறுப்பு தெரிவிக்கிறாரு. பீஷ்மரை பார்த்து, உனக்கு வயதுதான் மங்கிவிட்டது, அறிவும் மங்கிவிட்டதா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை செய்யணுமா? ஏன் இந்த அவையில் கிருஷ்ணனை காட்டிலும் சிறந்தவர்கள் யாருமே இல்லையா? மன்னன் துருபதன் இருக்காரு, உனது பேரன் துரியோதனன் இருக்கிறான். இங்கு இருக்கும் மன்னர்கள் வீரத்துல குறைஞ்சவங்களா இல்ல செல்வத்தில் தான் குறைஞ்சவங்களா? அப்படி இருக்கும்போது நீ ஏன் இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்யணும்னு சொல்றன்னு கேட்கிறாரு. அதற்கு பீஷ்மர், சிசுபாலா, நீ அதிகம் பேசுகிறாய். வாசுதேவ கிருஷ்ணன் வீரத்திலும் சரி திறமையிலும் மிகச் சிறந்தவர்னு சொல்றாரு. சிசுபாலன் கோபத்துல பலவாறாக பீஷ்மருடைய மனதையும் தர்மருடைய மனதையும் புண்படுமாறு பேசுறாரு. கிருஷ்ணரை ஆடு மாடுகள் மேய்க்கும் யாதவர் குலத்தை சேர்ந்தவன்னும் இடையன்னும் ஏசுறாரு. இது மட்டும் இல்லாம பீஷ்மரை கங்கையின் மைந்தன் வேசி மகன் அப்படின்னு ஏளனமா பேசுறாரு. கங்கையில் பலரும் நீராடுவதால் கங்கையை பொதுமகள்னு சொல்லி ஏசுறாரு. சிசுபாலன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் அவனுடைய பாவங்கள் அதிகமாகிக் கொண்டே சென்றது. கிருஷ்ணர், சிசுபாலா, உனக்கு பாண்டவ சகோதரர்களிடம் எத்தகைய முன்விரோதமும் இல்லை என்பதை நான் நன்கறிவேன். உனக்கு விரோதம் என்னுடன் தான் என்றார். சிசுபாலனின் அவமானங்களை பொறுத்து கொண்டிருந்த கண்ணன் ஒரு கட்டத்தில் அவனை கொல்லும் காலம் நெருங்கி வருவதை உணர்ந்தார். மேலும் சிசுபாலன் அனைவரையும் புண்படுத்துவது போல் பேசினான். இதனால் கோபமடைந்த கிருஷ்ணர் தனது சக்கராயுதத்தை சிசுபாலனை நோக்கி செலுத்தினார். அதன் பின்தான் சிசுபாலனுக்கு தெரிந்தது தனது 100 பாவங்கள் முடிவடைந்து விட்டது என்று. தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள சிசுபாலன் அவையில் அங்கும் இங்கும் ஓடி ஒளிந்தான். சக்கராயுதம் அவனை விடாமல் துரத்தி அவனது தலையை அறுத்துச் சென்றது. அதன் பின் அவனின் உடலில் இருந்து ஒளி வெளிவந்து கிருஷ்ணரின் பாதத்தை சரணடைந்தது. சிசுபாலன் சாப விமோச்சனம் அடைந்தான். இதை கண்டு அங்கிருந்த அரசர்கள் அனைவரும் வியப்படைந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.